மனிதனுடன் இரண்டு கரீன்கள் இருப்பதாக குர்ஆனுக்கு விளக்கம் கூறுகின்ற நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது மனிதனுக்கு நல்லவற்றை உபதேசிக்கக்கூடிய ஒரு வானவர் மனிதனுடைய உடலிலே இருந்து அவனுக்கு நல்ல நல்ல வழியை தூண்டுவார்கள். அதே போன்று மற்றொரு கரீன், ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு கரீன் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து மனிதனை வழிகெடுக்கின்ற, அதன்பால் தூண்டுகின்ற, எப்போதுமே தீயவற்றை சொல்லுகின்ற இந்த கரீன் ஷைத்தான் என்ற மனிதனை வழிகெடுக்கின்ற ஒரு கரீன் ஆகும். இவ்வாறு மனிதனிலே இரண்டு கரீன்கள். கரீன் என்றால் எப்போதுமே கூட நெருங்கி பழகுகின்ற, கூட இருக்கின்ற நண்பன் என்ற கருத்தை தரக்கூடியது. எனவே மனிதனுக்கு நல்லவற்றை தூண்டுகின்ற ஒரு வானவரும் எப்போதும் மனிதனோடு இருக்கின்றார்கள். அதே போன்று அவனை வழிகேட்டின்பால் தூண்டுகின்ற ஒரு ஷைத்தானும் இருக்கின்றான். இங்கே இந்த 50வது அத்தியாயம் என்பது படைத்தவனை ஏற்று நேர்வழியில் நடக்கின்றவர்களுக்கு குறைந்தபட்சம் கிழமையில் ஒரு முறை இது நினைவுபடுத்தப்பட வேண்டிய முக்கிய போதனைகளை கொண்டதாக இந்த மூன்று வசனங்கள் மட்டுமல்ல, இதனை முழுமையாக சொல்லுகின்ற 16வது வசனம் முதல் 28 வரைக்குமான 13 வசனங்களிலே ஒட்டுமொத்த மனித வாழ்வையும் மரணத்தின் பின்னர் என்ன ஏற்படும் என்பதையும் எந்த சந்தேகமும் இல்லாமல் அல்லாஹ் மனிதர்களுக்கு உபதேசித்திருக்கின்றான். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயமானது. எவ்வளவு அதிக அறிவு கொண்ட மனிதனாக இருந்தாலும் சுயமாக தெரிந்து கொள்ள முடியாத உண்மைகளை மிகச் சுருக்கமாக இந்த 13 வசனங்களிலே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அதே நேரத்தில் இந்த வசனங்கள் இடம்பெற்றுள்ள அல் குர்ஆனின் 50வது அத்தியாயத்திலே மொத்தம் 45 வசனங்கள் இருக்கின்றன. கருத்தூன்றி படித்து நேர்வழி பெறுவதற்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட இந்த அல் குர்ஆன் என்பது அதிலே குறைந்தபட்சம் இந்த 50வது அத்தியாயத்தை ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டும் என்ற ரீதியிலே மிகப்பெரிய அடிப்படை உண்மைகளை இந்த வசனத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே இஸ்லாம் கிழமையிலே ஒரு முறை முஸ்லிமான ஆண்கள் ஒன்று கூடி தொழுகின்ற தொழுகையிலே ஒரு உபதேசம் கட்டாயம் தேவை என வழிகாட்டுகின்றது. பெண்கள் கூட நபியுடைய காலத்தில் இந்த உபதேசத்துடன் கூடிய தொழுகையிலே கலந்து கொண்டார்கள்.
குறைந்தபட்சம் கிழமைக்கு ஒருமுறை நினைவுபடுத்தப்பட வேண்டிய போதனைகள் இந்த காஃப் என்ற அத்தியாயத்திலே காணப்படுகின்றது. எனவே இந்த இஸ்லாத்தை எமக்கு நடைமுறையிலே காட்டித்தந்த நபி அவர்கள் ஒவ்வொரு கிழமையும் ஜும்மா தொழுகையில் அரபு மொழியை பேசக்கூடிய அந்த சமூகத்திற்கு மத்தியில் அரபியிலேயே புரிந்து கொள்ளக்கூடிய காஃப் என்ற அத்தியாயத்தை அந்த ஜும்மா தொழுகையிலே உபதேசத்தின் ஆரம்பத்தில் ஒவ்வொரு கிழமையும் ஓதியிருக்கின்றார்கள். எனவே இந்த உபதேசங்கள் எந்த அளவு அவசியம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே முதலாவது விடயம், ஒவ்வொரு மனிதனுடனும் அவனை படைத்தவனுக்கு முரணாக தூண்டுகின்ற ஒரு கரீன் என்பவன் இருக்கின்றான். நேர்வழியிலே நடப்பதை விட்டும் அவன் மனிதனை வழிகெடுப்பதற்கு எப்போதும் உபதேசம் செய்து கொண்டிருப்பான். இத்தகைய ஒருவன் இருக்கின்றான் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்திய ஹதீஸ் சாஹி முஸ்லிமிலே 51வது பாடத்தின் 16வது தலைப்பின் கீழே உள்ள ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். இப்போது இந்த வசனங்களின் சுருக்கமான போதனை என்ன? நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம் என்று இந்த 16வது வசனத்தில் அல்லாஹ் துவங்குகின்றான். எனவே படைத்த ஒருவன் இருக்கின்றான், அவன் அல்லாஹ் தான் என்பதை மனிதனுக்கு உபதேசிக்கின்றான். அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஊசலாட்டத்தை கூட நாம் அறிவோம் என சொல்லி மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற எண்ணங்கள் முதல் அவனுடைய ஒவ்வொரு விடயம் பற்றிய அறிவும் படைத்தவனிடம் இருக்கின்றது என்ற உண்மையை இரண்டாவதாக சொல்லுகின்றான். அவனுடைய பிடரி நரம்பை விட அவனுக்கு நெருக்கமாக இருந்து நாம் அவனது விடயங்களை எழுதி பாதுகாப்பதுடன் அனைத்தையுமே அது பற்றி கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று உணர்த்துகின்றான். அடுத்த வசனத்திலே இரண்டு வானவர்கள் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் எப்போதுமே அவனது செயல்களை கண்காணித்து பதிவு செய்வதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றான். அடுத்த வசனத்தில் இன்னும் குறிப்பாக அவன் மொழிகின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் பதிவு செய்வதற்கு ஒருவர் தயாராக இருக்கின்றார், அது வெறுமனே விட்டுவிடப்பட மாட்டாது என்பதை மனிதனுக்கு சுருக்கமாக அல்லாஹ் உபதேசிக்கின்றான். இப்படி உலக வாழ்க்கையின் இறுதி சந்தர்ப்பம் அதுதான் அந்த மரணத்தை நெருங்கிய வாசலாகும். சக்ரத்துல் மௌத் என்று இஸ்லாத்திலே அதனை கூறப்படும் மரண வேதனை, அதாவது மரணம் என்பதை தொடுகின்ற அந்த இறுதி தருணம். இது ஒரு வேதனையை ஒரு முஸ்லிமாக இருந்தால் கூட ஒரு சிறிய அளவிலான ஒரு சிரமத்தை தரும். ஆனால் படைத்தவனை நிராகரித்து வாழுகின்றவர்கள் முகத்திலும் முதுகிலும் தாக்கப்பட்டு கொடிய தண்டனையை சந்திக்கின்ற முதல் சந்தர்ப்பமாக அது அமையும். மரணித்து விடுவார்கள்.
மரணித்ததன் பிறகு என்ன நடக்கின்றது என்பது மனிதர்களுக்கு தெரியாது. அதன் பின்னர் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் இங்கு சுருக்கமாக உபதேசிக்கின்றான். மரணத்தின் பின்னர் ஒரு வாழ்க்கையை வாழுகின்ற மனிதன் ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சமும் அழிக்கப்படுகின்ற போது அவன் வாழ்ந்த வாழ்க்கை பற்றி விசாரிப்பதற்கு ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒன்று கூட்டப்படுவார்கள். இது பற்றித்தான் பின்னால் விவரிக்கின்றான். அந்த நாளை பற்றி நம்பிக்கை இல்லாதவனாக அதனை மறுக்கின்ற நிலையில் உலகிலே வாழுகின்றவர்களுக்கு அவன் சொல்லுகின்ற உபதேசம், அந்த ஒன்று கூட்டப்படும் நாள் ஒரு பெரிய ஊதுகுழலிலே ஒரு சப்தம் ஏற்படுத்தப்படும். அந்த நாளை பற்றித்தான் உங்களுக்கு நாம் எச்சரிக்கின்றோம். இதிலிருந்து தப்பிச் செல்வதற்குத்தான் நீங்கள் முயற்சித்தீர்கள், ஆனால் அது இதோ நடந்துவிட்டது என்று அங்குள்ள காட்சிகளை அல்லாஹ் விவரிக்கின்றான். உலகிலே மனிதனை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்ட அந்த இரு வானவர்கள், அதிலே ஒருவர் அவனை அல்லாஹுடைய அந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவார். மற்றொருவர் சாட்சியாக அவரோடு கூட வருவார். இந்த நாளை பற்றித்தான் நீ கவனமிழந்து அதனை புறக்கணித்து நீ வாழ்ந்திருந்தாய். இந்த நாளை மறைத்துக் கொண்டிருந்த திரையை இப்போது நாம் அகற்றிவிட்டோம். இன்றைய தினம் உன்னுடைய பார்வையும் கூரியதாக இருக்கின்றது. எனவே இதோ நீ மறுத்த அந்த விசாரணை நாள் என்று அவனுக்கு கூறப்படும். அங்கே அந்த மனிதனுக்கு பொறுப்பாக இருந்த அந்த வானவர் அந்த மனிதனை அழைத்து வந்து, இதோ இவன் ஆஜர்படுத்தப்பட்டு விட்டான் என்று அங்கே அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே அவனை கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள். இப்போது அல்லாஹ் அவனுக்கு பொறுப்பாக இருந்த அந்த இரண்டு வானவர்களை நோக்கி, இவனை நரகிலே எறிந்து விடுங்கள் என கூறி அவன் செய்த குற்றங்களை அல்லாஹ் பட்டியல் இடுகின்றான். அதே நேரத்தில் அந்த மனிதனோடு எப்போதும் இருந்து அவனை வழிகெடுத்த கெட்டவனான ஷைத்தான் என்ற கரீன், அவன் கூட அந்த நாளிலே அல்லாஹ்வின் தண்டனையை பயந்து இவனை நான் வழிகெடுக்கவில்லை என்று சர்ச்சைப்படுவான். இவனே தூரமான வழிகேட்டில் சென்றான் என்று குற்றத்தை மனிதன் மீது சுமத்துவான். அப்போது அந்த இருசாராரையும் நோக்கி, எனக்கு முன்னால் நீங்கள் சர்ச்சைப்படாதீர்கள். ஏற்கனவே எனக்கு மாறு செய்து நிராகரித்து வாழ்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற தண்டனை பற்றி நான் கூறிவிட்டேன். அதாவது நபிமார்களை அனுப்பி படைத்தவனின் வழிகாட்டலின்படி முஸ்லிமாக வாழுவது கடமை என்றும், அதனை மறுக்கின்றவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதும் அல்லாஹுடைய வஹி மூலம் நபிமார்கள் மூலம் மனித இனத்திற்கும் ஜின்களுக்கும் எத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. உலகிலே அதனை புறக்கணித்துவிட்டு மறுமையிலே அல்லாஹ்விடம் சென்று காரணம் சொல்வது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதல்ல என்பதை உணர்த்தும் விதத்தில் மனிதனுடைய இறுதி நிலை, உலகிலே படைத்தவனின் வழிகாட்டலை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் நாளை மறுமை நாளையிலே இவர்களை வழிகெடுத்த ஷைத்தான் இவர்களை விட்டும் நீங்கி விடுவதால் அவன் தப்பவும் முடியாது. அல்லாஹ்வுடைய உபதேசத்தை புறக்கணித்து ஷைத்தானின் வழிகாட்டலை நம்பி வாதிட்டவர்கள் அவர்களும் தண்டனைகளிலிருந்து தப்ப முடியாது. படைத்தவனின் வழிகாட்டலை புறக்கணித்து வாழ்பவர்கள் நிச்சயமாக நரகில்தான் எரியப்படுவார்கள், மனித வாழ்வின் இலட்சியத்தில் தோல்வியுற்று விடுவார்கள் என்ற மிகப்பெரிய உபதேசங்களைத்தான் இந்த வசனங்களிலே அல்லாஹ் எமக்கு கூறுகின்றான்.